நீங்கள் அப்படிதான் ஒரு நல்ல சாதுவான ஒரு மனைவியை தர வேண்டும் என்று சொல்லி ஜெபித்து கேட்பீங்க. காலம் நிறைவேறும் போது, இருபத்தஞ்சு வயசாகும் போது நீ ஜெபித்ததுக்கு ஏற்ற ஒரு சாதுவான நல்ல பிள்ளை உனக்கு தருவா. நீ ஜெபித்ததுக்கு ஏற்ற நல்ல ஒரு மகனை உனக்கு கர்த்தர் கொண்டு தருவா. அப்போது நீ கல்யாணம் கழிந்து பத்து நாள் கழிந்து நன்றி செலுத்துவே, ஆண்டவரே எனக்கு ஏற்ற புருஷனை தந்தீரப்பா, இத்தனை ஆண்டு காலம் ஜெபித்தேன், இத்தனை ஆண்டு காலம் கண்ணீர் விட்டேன், எனக்கு ஏற்ற நல்ல குடும்பத்தை தந்து, நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை தந்து, நல்ல சமாதானத்தை தந்து, ஒரு பிள்ளை செல்வத்தை தந்து, நான் குடும்பமாய் சந்தோஷமா இருப்பதற்கு எனக்கு நிம்மதியான ஒரு வாழ்க்கை தந்தீர்னு சொல்லி அந்த இடத்துல நீ சந்தோஷப்படுத்தணும் கர்த்தரை. அல்லேலூயா. Praise the Lord. அப்படிதானேங்க? அது இல்லையா? அப்ப மயிரை பின்னி பொன் ஆபரணங்கள் அணிந்து உயர்ந்த வஸ்திரங்களை உடுத்திக் கொள்ளுகிற புறம்பான அலங்கரிப்பு உங்களுக்கு அலங்காரமா இராமல். அல்லேலூயா, ஆமென். இப்ப ஸ்கூல்ல ஏன் யூனிஃபார்ம் கொண்டு வந்தாங்க? நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல்ல எல்லாம் ஏன் ஒரே யூனிஃபார்ம் கொண்டு வந்தாங்க? எதுக்காக? இன்னொரு பிள்ளை பார்த்து இந்த பொண்ணு டெய்லி ஒரு புது புது dress போட்டுட்டு வாரா, எனக்கு போட முடியலையேன்னு சொல்லக்கூடாது. ஒரு பையன், இந்த பையன் டெய்லி டெய்லி ட்ரெஸ்ஸை மாற்றி அலங்காரமா வருகிறான், எனக்கு ஒரு புது வஸ்திரம் இல்லைன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லிதான் அந்த நாள்ல அநேக மேதைகள் கண்டுதான் அந்த ட்ரெஸ்ஸை வச்சுட்டாங்க. அல்லேலூயா. நீங்கள் சில வேளை உங்க வீட்டில் நல்ல வசதி இருக்கலாம், நீங்கள் பொன் ஆபரணங்களை போட்டு சிமிக்கி நல்ல ஆடைகளை அணிந்து நீங்கள் வெளியே நடந்து அதை உல்லாசமாய் நடக்கும்போது தரித்திர பிள்ளைகள் பார்த்து சொல்லும், ஐயோ அந்த அக்காளை போல எனக்கு ஒண்ணுமே இல்லையே, இந்த அக்காளை போல வாழ்வதற்கு ஒரு வழியுமே இல்லையே, இந்த அக்காளை பார்க்க தினம் தினம் நல்ல dress போடுறா, நல்ல மாலை போடுறா, நல்ல கம்மல் போடுறா, நல்ல வளை போடுறா, நல்ல கொலுசு போட்டு அழகா ஜிலு ஜிலுன்னு போறா, அதை போல வாழ வேண்டும் என்று சொல்லி அடுத்த பிள்ளைகள் ஆசைப்படும். அதே போலத்தான் உங்க திருமணங்கள், உங்க நிகழ்ச்சியிலே நீங்கள் alankaaram இல்லாமல் குறைவான அலங்காரத்தை செய்து குறைவாய் வாழ்ந்து குறைவாய் நிம்மதியோடு இருக்கும் போது உன் தோழிகளும் தோழர்களும் வந்து கேட்பார், ஏன் உனக்கு பூ அங்கே, alankaaram என்ன என்று கேட்கும்போது சொல்ல வேண்டும், நான் கிறிஸ்துவினாலே தரித்திரம் அடைந்து வாழுகிற பிள்ளை, என் ஆண்டவருக்கு பிடிக்காது, எனக்கு பிடிக்காது. ஆனபடி பெந்தெகோஸ்தே மார்க்கத்தை நீ உயர்த்த வேண்டும். அல்லேலூயா. நீங்க பெந்தெகோஸ்தே மார்க்கத்தை உயர்த்த பிறந்த சந்ததிகள். நீ சொல்லிக் கொடுக்கணும், அந்த alankaaram என் ஆண்டவருக்கு பிடிக்காது, இந்த டான்ஸ் ஆண்டவருக்கு பிடிக்காது, இந்த சினிமா பாட்டு ஆண்டவருக்கு பிடிக்காது, இதெல்லாம் தேவனுக்கு பிரியமில்லை. நான் நிம்மதியா சமாதானமாய் வாழ்வதற்கு அலங்காரங்களை விட்டு சாதா ஒரு பிள்ளையை போல வாழ நான் துடிக்கிறேன்னு சொல்லி நீ ஒப்பு கொடுக்கும் அந்த இடத்துல ஒரு பெரிய மாற்றம் உண்டாகும்.
பொறாம உள்ளவன் சொல்லுவான், கொஞ்சம் கூட அலங்கரிக்கலையே நீ, ஐயையே. செத்தவன் சொல்லுவான், கொஞ்சம் கூட பட்டு சாரி உடுக்கலையே, பெப்ப பெப்பன்னு சொல்லுவான். நல்ல குணமுள்ள பிள்ளைகள் பரிசுத்தவன்களை வாழ்த்துவார்கள் உங்க திருமணத்தை. நல்லா இரு, சமாதானம் இரு, கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி. அல்லேலூயா. நீங்கள் தேசத்தில் சாட்சியாய் மாறணும். பெந்தெகோஸ்தே அனுபவம் ஏன் செத்து போய் விட்டது? ஏன் அது கட்டுப்பட முடியவில்லை? பழைய இயேசுதாஸ் எங்கே அவங்க எல்லாம்? அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன் அவங்க எங்க? இன்னை ஊழியக்கார ஆடம்பரம் காட்டுறான். உங்க பணத்துல தான், உங்க பணத்துல தான் கோட்டு போடுறான், உங்க பணத்துல தான் வெந்தா காட்டுறான். எல்லாம் உங்க பணமாக்கும். பிரைஸ்லா, பிரைஸ்லா. ஆமா, உங்க பணமாக்கும். பிளைன்ல வர உங்க பணம், ஸ்கூல் கட்டுறது உங்க பணம், சபை கட்டுறது உங்க பணம், ஆடம்பரம் உங்க பணம். அதுக்கு நீங்க தான் காரணம். கர்த்தரை அறியாம இருக்கிறதுனால, எப்படி வாழ வேண்டும் என்று அறியாம இருக்கிறதுனால அதான் காரணம். அல்லேலூயா. நீ பரிசுத்த ஆவியான சொல்லுகா, இன்றைக்கு நீ வெளி அலங்காரத்தை விட்டு மாறுவாயானா, வெளி தோற்றத்தை விட்டு மாறுவாயானா, இனி நான் சிங்கரிக்க மாட்டேன்னு ஒப்பு கொடுப்பாயானால், நான் புதிய சிருஷ்டியாய் வாழ்வேன் ஒப்பு கொடுப்பாயானால், என் தேசத்தில் சாட்சியாய் இருப்பேன் சொல்லி ஒப்பு கொடுத்து இன்றைக்கு நீ வாழ அர்ப்பணித்தால் கர்த்தர் உன்னை அபரிதமாய் ஆசீர்வதிக்க போறார். சரி, இருபது பவனுக்கு நகை, முப்பது பவன், ஐம்பது பவன் நகை போடுறாங்கல்ல, அதுல ஒரு பவன் யாருக்கு ஏழை கொடுக்குறீங்களோ? மக்கள் அங்க ஒரு கம்மல் இருக்கு, எடுத்து போட்டுக்க, அங்க ஒரு அதை போட்டு எல்லாம் போட்டு அலங்கரிக்கணும், வெளியே காணணும். அப்படியாக்கா? சரி, ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு ஸ்ரீதனம் கொடுக்குறீங்க. சரி, நமக்கு அதில் ஒரு ஏதாவது ஒன்று நல்ல காரியம் செய்யணும் தோணுதா? எப்போ? அல்லேலூயா. சரி, ஒரு பவன் என்னத்துக்கு நல்ல செய்வன்னு தோணுதா? இல்லை, எல்லாத்தையும் வாரி போடணும், எல்லாத்தையும் வாரி. கடன் வாங்கி அது போடுறீங்க இல்லைன்னு சொல்ல, அந்த கடன் வாங்க இதுக்கு கடன் வாங்குறீங்க இல்ல, நல்ல காரியத்தை ஏன் கடன் வாங்க மாட்டேறீங்க? அலங்கரிப்பதற்கும் திருப்திப்படுத்துவதற்கும் ஏன் வாங்க மாட்டீங்க? பாஸ்டர் பத்தாயிரம் தரணும்னு ஆசை உண்டு, சபை கட்டு கடமாக்கம் எனக்கு தெரியாம நீ வச்சுக்கோ. ஹல்லேலூயா, ஆமே. பயங்கர துன்பமாக்கம். ஏன் மக்களே இவ்வளோ ஆடம்பரமாக நம்ம எத்தனையோ காரியங்களை செய்கிறோம். கர்த்தருடைய ராஜ்யம் ஏன் பிச்சை எடுக்கணும்?
ஹல்லேலூயா. பிரைஸ் எல்லாம், பிரைஸ் எல்லாம், பிரைஸ் எல்லாம். நான் சொல்லுறேன், நீ ஒரு கோட்டு போடு, பிரச்சனை கிடையாது. பயத்தோடு போடு. ஒரு டை கட்டு பயத்தோடு போடு, நடுக்கத்தோட போடு, ஆண்டவர் கேட்டு போடு, நல்லா உன்னை ஆசீர்வதிப்பா. ஆமே. பிரைஸ் எல்லாம். நான் ஒரு நல்ல நிகழ்ச்சின்னு சொன்னால் சிரிக்கவே முடியாது எனக்கு. ஆமே. என்னுடைய சுமார் வந்து அக்கா கல்யாணம் முதல் இந்நாள் வர ஒரு கல்யாணம் காரியங்களை பார்த்தேன், நான் சிரிக்கவே முடியாது. அவ்வளோ துக்கம் நிறைந்தவனாக இருப்பேன். அல்லேலூயா. என்ன நடக்குமோ, என்ன சம்பவிக்குமோ, எப்படி போகுமோ. அல்லேலூயா. ஆமேன். அதுக்கெல்லாம் பரலோக ராஜ்யம் பதில் தரும். அதன்படிதான் அதை நான் இயக்கி கொண்டே இருப்பேன். அதை போல இன்று முதல் நீங்க ஏமாந்துடாதீங்க மக்களை, ஆடம்பரம் வேண்டாங்க. நீ சாதுவாய் வாழ்ந்து சாதுவாய் ஜீவித்து சின்ன ஒரு வாழ்க்கை வாழ்ந்து இந்த தேசம் முழுவதும் அதிசய பிறவியாய் நீ மாற்றி பரிசுத்தவான்களுடைய இரத்தத்தினாலே மீட்டெடுக்கப்பட்ட சபையாய் நீ வாழ்வதற்கு அலங்காரத்தை விட்டு போ என்று கர்த்தர் சொல்ல, பிசாசின் கிரியை, பாபிலோனிய சபையின் கிரியை. பிரைசலாம். சில தம்பிமார்களுக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. கர்த்தர் புரிய வச்சுடுவாருடா. அல்லேலூயா. அவர் புரிய வைக்கும் பயங்கர கஷ்டமாக்கும். அதுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. ஆமே. பிரைஸ்கா. உங்களை குத்துவதற்கல்ல, நீங்கள் தோற்று போவீங்க, நீங்கள் அழிஞ்சு போகிறதுன்னு பார்க்கக்கூடாது. ஆமே, ஆமே. எத்தனை ஆசீர்வாதம் வந்தாலும், எத்தனை கோடி வந்தாலும் உன்னுடையதில் கிறிஸ்துவுடையதே, கிறிஸ்துவுடையது. சொல்லுங்க, கிறிஸ்துவுடையதே. உன் ஜீவ சுவாசம் என்னை விடணும்னு சொன்னால் கிறிஸ்து வேணும், இல்லைன்னு விட முடியாது. அல்லேலூயா. பிரைஸ் எல்லாம். ஆனபடி எல்லா அலங்காரத்தையும் விட்டு விட்டு அங்கே போவாங்க, அது போட்டும் சபைக்கு அங்கே அப்பு வைப்பாங்க, அது அது போடுவாங்க, அடுக்கு மாலி போட போடட்டும். நம்முடைய சபை ஒரு பரிசுத்த சபையை மாறுவதற்கு தேவ பிள்ளைகள் புரிந்தால் கரத்தை தட்டி கர்த்தருக்கு நன்றி செலுத்தும். ஆமேன். ஹுடா பரமன ஹந்தனா தரகடன அத்துனா தரகடனமா ஹந்தனா தரகன சியாக அத்துனா டகனமன ஷியாக பாலபா. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. அப்ப அடுத்து பேச அழியாத அலங்கரிப்பா இருக்கிற சாந்தமும். அல்லேலூயா. இப்ப எங்க கல்யாணத்துல கூட மஸ்கல்ல ஒரு தம்பி உண்டு, பயங்கரமா டிஸ்கோ டான்ஸ் ஆடுவேன். நமக்கு ஆண்டவரை பற்றி அன்னைக்கு அறிவு இல்லைங்க. அல்லேலூயா. அந்த காலமாடு எங்களுக்கு முன்னே ஆடிச்சு. அல்லேலூயா. நமக்கு அறிவில்லை, பயங்கர டான்ஸர். இன்னைக்கு நல்ல அன்பு தான், இன்னைக்கு அவன் கண்ட பேசுவான், நல்ல அன்புள்ள பையன்தான். இன்னைக்கு வாழ்வையில் முன்னேறினது கிடையாது. நாலஞ்சு பெண்ணாட்டி உண்டு, நாலஞ்சு பொண்டாட்டி உண்டு. அல்லேலூயா. பிரைஸ் எல்லாம் சிரிக்கல, உண்மை. அல்லேலூயா. என்னை டான்ஸில் மைக் எடுத்துடுவானோ, இந்த பாட்டில் மைக் எடுக்கும் போது இருக்கட்டும், ஓகே. அவனுக்கு அதை அறியாமல் சொன்னால் கீழ்ப்படிய மாட்டான். கத்தோலிய சபையில் தான் இருக்கான் இன்னைக்கும். அல்லேலூயா. அப்போ ஏன் சொல்லுறேன்னு சொன்னால், அவர் சொல்லுகிறா, பேதுரு சொல்லுகிறா, வெளியான alankaaram அல்ல, உள்ளான alankaaram. தேவனை எப்படி மகிமைப்படுத்துகிறது, தேவனை எப்படி சந்தோஷப்படுத்துகிறது, தேவன் என்னில் எப்படி பிரியப்படுகிறார். அப்ப எதை பிரியப்படுகிறாரோ அதை நீங்கள் உள்ளான அலங்காரமாய் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆமே, ஆமே, ஆமே. எனக்கு ஒரு பெரிய ஸ்டைல் ஒன்றும் வேண்டாம், எனக்கு ஒரு பெரிய பாலிஷ் ஒன்றும் போடண்டாம், எனக்கு வெளித்தோற்றமானது ஒன்றும் வேண்டாம். என்னை பிரியப்படுகிறவர் தேவன், அவர் என்னை பிரியப்படுகிற ஒரு alankaaram எனக்குள்ளே வர வேண்டும் என்று சொல்லி நீ ஜெபித்து கேள். கர்த்தர் அந்த அலங்காரத்தை கர்த்தர் உனக்கு தருவா. ஹல்லேலூயா. என்ன அலங்காரமாம்? ஒரு பெண் திருமணமாகி போகும்போது என்னை விட வயதுக்கு மூத்த பிள்ளைகள் வீட்டில் இருக்காங்க ஆண்டவரே, அவர்களுக்கும் திருமணம் நடக்கணும்னு சொல்லி ஜெபிக்க வேண்டும். அல்லேலூயா. ஒரு ஆண் அலங்காரமா இருக்கும்போது என்னை விட நிறைய பேர் குப்பையா இருக்காங்க, கஷ்டப்பட்டு கொண்டு இருக்காங்க, அவங்க நல்லா இருப்பதற்காக நீ ஜெபிக்க வேண்டும். அல்லேலூயா. இல்லாவிட்டால் alankaaram பார்த்தீங்கன்னு சொன்னா அன்னை தெரசா அவங்கள பார்த்தா எங்கேயோ இருக்கலாம், நல்ல அழகுள்ளவங்க தான், நல்ல அழகுள்ளவங்க, நல்ல படிப்பு உள்ளவங்க, நல்ல திறமை உள்ளவங்க, நல்ல டேலண்ட், எதையும் செய்து டேலண்ட். இந்த கல்கட்டா தேசம் இந்தியாவில் வந்த பின்பு ஜனங்களை பார்த்து கால் இல்லாதவன் குஷ்டரோகி தெருவிலே கிடக்கிறவங்களை பார்த்து ஒரு மனதிறங்கும் போல நீ யாருக்கிட்ட மனதிறங்கினேன்னு சொன்னா உன் உள்ளழகு உண்டாயிடுச்சு. அல்லேலூயா. அழிந்து கொண்டிருக்கின்ற சகோதரர்களை பார்த்து, அழிந்து கொண்டிருக்கின்ற பெண் பிள்ளைகளை பார்த்து, அழிந்து கொண்டிருக்கின்ற கிராமத்தை பார்த்து, விக்கிர ஆராதனை இருக்கின்ற ஜனங்களை பார்த்து, கத்தோலிக்க சபையை பார்த்து, இதையெல்லாம் குறித்து உனக்குள்ள ஒரு கண்ணீர் இருக்கிறதா? அப்போது கர்த்தர் பிரியப்படுவார். ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. அப்ப தேவனுக்கு தெரியும், எனக்கேற்ற துக்கம் இந்த பிள்ளைகிட்ட இருக்கு, எனக்கேற்ற வேதனை இருக்குது, எனக்கேற்ற பாரம் இருக்குது, என்னுடைய அதே அலங்கார தரித்திர alankaaram இருக்கிறதுனாலே நீ போற இடத்துல ஆசீர்வாதமா இருப்பாய். உன்னை ஒரு பிசாசும் தொட முடியாது, ஒரு அந்தகார வல்லமை தொட முடியாது. நீ போற இடத்துல எஜமாளியாய் தைரியமாய் வாழ்வதற்கு கர்த்தர் உனக்கு துணை நிற்பார். அல்லேலூயா. அங்க உன்னை மாமன் தொட முடியாது, மாமியும் தொட முடியாது, ஒருவனும் தொட முடியாத காரியம் உனக்கு துணை நிற்கும்படி கர்த்தர் இறங்கி வந்து உன் வீட்டோடு வாசம் பண்ண தொடங்குவா, உனக்காக யுத்தம் பண்ண தொடங்குவா, முடிந்து போன வீட்டை உயர்த்த தொடங்குவா, கட்ட முடியாத வீட்டை ஆசீர்வதிக்க தொடங்குவா, பாழான நிலங்களை ஆசீர்வாதமாய் இடங்களாய் மாற்றி புது வஸ்திரத்தை தரிப்பிக்கிறது போல உன் உள்ளானது alankaaram சரியா இருக்கிறதுனாலே நீ தேசத்தில் ஆசீர்வாதமாய் பெருகுவதற்கு தேவன் வழிப்பாதையை உண்டாக்குவா. அல்லேலூயா.
நீங்க பிரமாண alankaaram பண்ணும்போது அவர் கண்ணீர் விட்டுட்டே இருப்பார். என் பிள்ளை அல்லவோ, பத்து வருஷம் வசனம் கேட்டதே என் பிள்ளை, அஞ்சு வருஷம் வசனம் கேட்டதே, எந்த கனியும் இல்லாத மணவாட்டி என் பிள்ளை நிற்கிறாளே, எந்த கனியும் இல்லாத மணவாளன் நிற்கிறாரேன்னு சொல்லி அவர் அந்த வீட்டை விட்டு போனால் எப்படி இருக்கும்? அவர் அந்த வீட்டை விட்டு போனால் எப்படி இருக்கும் வீடு? நீங்க சொல்றீங்கல்ல, மாப்பிள்ளை வீட்டில் வருந்தி கேட்டுக்கொண்டாங்கன்னு சொல்லி. அங்கே எம்எல்ஏ உண்டு, எம்பி உண்டு, கலெக்டர் உண்டு, அவை எல்லாரும் வந்து கேட்டதுன்னு பாஸ்டர், நாங்கள் என்ன குப்பை தொட்டியா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்க சபை என்ன குப்பை தொட்டியா? உங்க சபை எப்படி உள்ள சபை சொல்லுங்களேன்? வசனத்தினாலும் தீர்க்கதரிசனாலும் கட்டுற சபை, alankaaram உள்ள சபை. கரத்தேடி தேவ பிள்ளை நன்றி செலுத்தி. Praise God. ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord. விட்டு கொடுக்க மக்களை விட்டு கொடுக்க கூடாது. நீ விட்டு கொடுத்தா கடைசி வரை உன் மாமா மாமனுக்கு எல்லாம் விட்டு கொடுத்துத்தான் ஆகணும். இப்போது இவன் சரியான பவரை அவர்கள் கண்டுகொள்ள வேண்டும். என் மருமகன் கர்த்தருடைய பிள்ளை என்று சொல்லி கண்டுகொள்ள வேண்டும். என் மருமகள் கர்த்தருடைய பிள்ளை என்று கண்டுகொள்ள வேண்டும். இது கர்த்தருடைய சபையில உள்ள பிள்ளை, இது அசைக்க முடியாது, இது பனைமரமாய் நூந்து வாழுகிற பிள்ளை என்று சொல்லி கர்த்தருக்குள்ள ஜீவிக்க. உங்க மக்களுக்கு, ஆண் மக்களுக்கெல்லாம் இப்படி செய்யாதீங்க, தயவு செய்து. அல்லேலூயா. செய்யாதீங்க. பாவம், மகா பாவம். நான் நிச்சயமா சொல்றேன். அல்லேலூயா. சில வேளை நம்ம பிள்ளைகளுக்கு பையன்மார்களும் கோடிக்கணக்கில் தருவாங்க. பாவம். தகுந்த நாணத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். தகுந்த நாணத்தோடு தலையை கவிழ்த்தி தகுந்த நாணத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். உனக்குள்ளே எப்போதுமே ஒரு அச்சடக்கம் உண்டாயிருக்க வேண்டும். உங்க வீடு பரிசுத்த வீடாக இருக்க வேண்டும். பிசாசு இந்த வீட்டில் வரக்கூடாது. அதுக்கெல்லாம் நீ என்ன முறைகளை செய்யணும் அப்படித்தான் செய்யணும். இதெல்லாம் செய்யும் போது நீ பரிசுத்த வீடாக இருப்பாய். உன்னை ஒரு பிசாசு ஒரு மனுஷனை குற்றம் சொல்ல முடியாது. கர்த்தர் உன்னை தலைமுறை தலைமுறை ஆசீர்வதித்து பாழான இடங்களை எல்லாம் உனக்கு சொந்தமாக்கி கொண்டு ஐம்பது ரூபாய்க்கு இடமில்லாத இடம் பல கோடிக்கு போகத்தக்கதாக நீரூற்றின் பாதைகளை மாற்றி உனக்கு தருவதற்கு தேவ பிள்ளையே நீ அலங்காரமாய் வாழ்வதற்கு இந்த நாளை செபித்துக் கொள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா.
இந்த கலாச்சாரம் எல்லாம் பாபிலோனிலிருந்து வந்தது. இந்த கலாச்சார வழிகள் எல்லாம் கத்தோலிய சபையிலிருந்து வந்தது. அடுத்து சிஎஸ்ஐல வந்தது, எல்லா சபையில வந்தது. இப்போ அதே கலாச்சாரம் பெந்தேகோஸ்தே சபைக்குள்ளே அங்கே வந்து கிடக்குது. சபை தப்புமாங்க? சபை பரலோகத்துக்கு போமாங்க? இயேசு யாருக்கு தோள்ல கை போட வாரார்? மணவாட்டி எப்படி வாழணும்? உள்ள அலங்காரமாய் வாழணும். அவளை தான் கை போட வாராரு. மணவாளன் உள்ள அலங்காரமாய் வா அவனைத்தான் கை போட வாராரு. கை போட்டு தன்னை மகனாய் மகளாய் மாற்றி வாரார். அல்லேலூயா. இதுதான் கர்த்தர் செய்கிறதுங்க. வேற ஒன்றும் கர்த்தர் பிரியப்படாது. நான் என்னெல்லாம் குற்றம் உண்டு, என்னெல்லாம் குறை உண்டு, என்னுடைய பிள்ளைகளும் குறை உள்ளவர்கள், எல்லாரும் குறை உள்ளவர்கள் தான். நாங்கள் நீதிமான ஒன்றும் கிடையாது. ஆனால் ரொம்ப துன்பம் வராதபடி பாதுகாத்துக் கொள்ள கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. ஆமென், ஆமென். பிரைஸ் எல்லாம். உன் புருஷனுடைய நடை, உடை, பாவனை எல்லாம் பார்த்து நீ காதல் பண்ணணும். சும்மா கடுக்கனு கடுக்கனு போடுறவனு காத்து லவ் பண்ணக்கூடாது. சில பணம் இருக்கும், நீ ஊறி வச்சுட்டு வான்னு சொல்லணும். நீ எனக்கு கேட்ட கணவனை வாரியா ஊறி வச்சுட்டு வா, சபையில் வந்து கற்றுக்கொள்னு சொல்லணும். ஒரு பாஸ்டர் சொல்ல, எந்த பையன் தம்பி குடும்பம் எல்லாம் நான் சொல்லும் போல கேட்பேன். நானும் நினைச்சேன் சூப்பர் ஐயா, சந்தோஷம் தாப்பா இருக்கிறாங்க, நான் சொல்லும் போல கேட்பேன்னு சொல்லி. பரவாயில்ல அப்பா. தகப்பனுக்கு தெரியாது, தாய்க்கு தெரியாது, மகனுக்கு தெரியாது, மாமனுக்கு தெரியாது, ஒருவனுக்கும் இயேசுவே தெரியாது. நாங்க காரியங்கள் எங்களை முகத்தில் இப்படி பார்க்குது, இந்த வெறி கொண்ட பட்டி பிடிக்கும் போல. புரியுதா? அப்பளாக்கும் புரிஞ்சு, மாமனுக்கு நல்லா தெரியும், மாமிக்கு நல்லா தெரியும், எல்லாருக்கும் நல்லா தெரியும் என்று சொல்லி. இது உங்களை குற்றம் சொல்வதற்கல்ல, எல்லாம் ஈஸி கிடையாது மக்களை. அழகை நேசிக்கிறவன் கொஞ்சம் காலம் கழிப்பது உன்னை வெறுக்குவான். பணத்தை நேசிக்கிறவன் கொஞ்சம் காலம் கழிஞ்சு வெறுக்குவான். அழகையும் பணத்தை நேசிக்காம உள்ள அழகு போதும் என்று நேசிக்கிற ஒரு புருஷன் கடைசி வர உன்னை நேசிப்பான், கடைசி வர உன்னை அன்பு வைப்பான். ஹல்லேலூயா. உன் பணத்தையோ செருக்க, உன் ஸ்டைலோ, உன்னுடைய காரோ, உன்னுடைய மங்களா கொண்டு வருகிற பெண் அல்ல. நீ தருகிற கூழ காய்ச்சி குடித்து சந்தோஷம் வைப்பான்னு சொல்லி வர அந்த வீடு நல்லா இருக்குங்க, கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். அதுக்கு நீங்கள் ஞானமாய் நடந்து கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவரை பவுல் சொல்ல என்னன்னு சொன்னா, அந்த பேதுரு சொல்ல என்னன்னு சொன்னா, வெளி alankaaram என்பது தேவனுக்கு பிடிக்காதான், அதனால சொல்லி கொடுக்கிறாரு. காரி துப்புவாரு. ஆமே ஆமே. வெளி alankaaram தேவனுக்கு பிடிக்காதான். வெளி alankaaram தான் உங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார். அதனால தான் அவர் எழுதி வச்சிருக்காரு. அது நானாலும் சரி. அல்லேலூயா. சரிதானாங்க? பிரைசலா.
ஆமென். இப்ப பிடிக்காதான் உள்ளான அலங்காரத்தை நான் வரும் நாளில் நான் சொல்லித்தரேன், உள்ளான alankaaram எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி. அல்லேலூயா. பிரைஸ்லா. இறங்குற, கண்ணீர் விடுகிற, கதறுகிற, அழிவுக்கு போற மக்களை நினைத்து, பாடுபடுகிற மக்களை நினைத்து, விதவைகளை நினைத்து, உங்களை நினைத்து, ரட்சிக்கப்படாத உன் புருஷனை பிள்ளைகளை நினைத்து நீ ஒவ்வொரு நாளும் உள்ளத்தில் அழுகிற இல்ல, அதுதான் தாழ்மையான மறைந்திருக்கின்ற குணம். அது யாருக்கும் தெரியாது, கர்த்தருக்கு மாத்திரம்தான் தெரியும். ஆமே. அந்த குணம் நீங்க கொண்டு வாங்க, அந்த குணம் நீங்க கொண்டு வாங்க, அந்த குணத்தை நீங்க கொண்டு வாங்க. கர்த்தர் உன்னை அழகாய் அபரிதமாய் ஆசீர்வதிப்பேன் என்று பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. அழியாத அலங்கரிக்க சாந்தமும் சாந்தம் அமைதியிலுள்ள ஆவியுமாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே. இப்ப நிறைய பிள்ளைகள் தந்திரமாக்கும், சாந்தம் போல நடிச்சிருவாங்க. அல்லேலூயா. சாந்தம் போல நடிச்சிருவாங்க. சில மாமிமாரும் அப்படிதான் சாந்தம் போல நடிச்சிருவாங்க. ஒண்ணுல உள்ள ஒன்றும் இருக்காது, பகை, பொறாமை, கோபம், சண்டை எல்லாம் இருக்கும். ஏதோ சிலர் மாத்திரம்தான் உள்ளத்தை சாந்தமாக வச்சிருப்பாங்க. அல்லேலூயா. நான் சொல்றேன், நீங்க சாந்தமாக இருக்கணும். உங்க குணத்தை பார்த்து உங்க மருமக நல்ல சாந்தமாய் வாழணும். உங்க குணத்தை பார்த்து வரப்போற மகன் சாந்தமாய் வாழணும். மாமி இவ்வளவு பிரச்சனைக்கு கோபப்பட மாட்டீங்களான்னு கேட்டா, நான் கோபப்படுற ஒரு ஆளாக்கும். ஆத்மீகத்தை தான் கோபப்படுற, வேற ஒன்றும் நான் கோபப்பட மாட்டேன். அல்லேலூயா. கோபப்படுறதே ஆத்மீகத்துக்கு தான், வேற ஒன்றும் நான் கோபப்பட மாட்டேன், வேற ஒன்றும் கண்டுக்கிடவும் மாட்டேன். அப்போ அந்த மாமி சொல்லணும், மோனே நான் இயேசு என் உள்ளத்தை நிரப்பிக் கொண்டிருக்கிறார், அந்த சாந்தமாக்கு எனக்குள் இருக்கிறது. அல்லேலூயா. பிரைசலா. அதான் சாந்தம். கோபமே வராது, சண்டமே வராது. அழகான ஒரு அலங்கரிப்பை கர்த்தர் உனக்கு தர விரும்புகிறார். அல்லேலூயா. பிறமெல்லாம் கேட்குதா? அதோ விளையாடிட்டு இருக்கிறீங்களா? அல்லேலூயா. ஏதோ ஒரு சண்டை வந்தால் அப்படி போகிறதில்ல, alankaaram அல்ல. எது தேவை அதை செய்தா நீ அற்புதமாய் வாழுவாய். ஒரு நிமிஷம் கரத்தை தட்டி கொஞ்ச நேரம் கூட சமயத்தை எடுத்து நிற்க போறோம். அல்லேலூயா. சாந்தமும் அமைதியிலுள்ள ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணம். அமைதியிலுள்ள ஆவி எங்கிருந்து வருகிறது? அமைதியிலுள்ள அந்த குணமுள்ள ஆவி எங்கிருந்து வருகிறது? அல்லேலூயா. பிரைஸ் the Lord.
நீ குணப்பட்டு பயந்து நடுங்கி கண்ணீரோட சமாதானத்தோடு செய்யும்போது அந்த குணப்படுத்த ஆவி உன் இருதயத்தை நிரப்பும். அல்லேலூயா, பிரைசலா, ஆமென். உன் இருதயத்தை நிரப்பும். நீ துக்கமான இடத்துல தாங்கும், வேதனையான இடத்துல தாங்கும். எனக்கு தெரியும், நிறைய பேர் இந்த தப்பு பண்ணத்தான் போறீங்க நீங்க. அல்லேலூயா, ஆமென். நிறைய பேர் தப்பு பண்ணத்தான் போறீங்க, பண்ணுவீங்க. எதை வேணுமோ உங்க பிள்ளைக்கு சொல்லி கொடுக்க மாட்டீங்க. பத்து பவுன் மாலை எடுத்து ஒளிச்சு வைங்க. ஐம்பது பவுன் போட்டு தான் அனுப்பினே, பத்து பவுன் ஒளிச்சு வைங்க, கொஞ்சம் குறைச்சு போதும். பைசலா, ஆமே, ஆமே. எதை செய்யணுமோ அதை கரெக்டாக செய்வோம். மற்ற காரியங்கள் ஒன்றும் விட்டுட்டு ஏதோ செய்யக்கூடாதுங்க. உங்க பிள்ளைகிட்ட சொல்லுங்க, மறைந்திருக்கின்ற குணத்தை வெளிப்படுத்தி கொடுங்க. சபைக்குள்ள சாத்தான் இறங்கியாச்சு. அல்லேலூயா. அதுவும் எனக்கு தெரியும். அல்லேலூயா, பிரைசலா, பிரைசலா, அல்லேலூயா சொல்லுவோமா? உங்களை யாரையும் வஞ்சிப்பதற்கல்ல. நியாயாதிபதி என்னை பார்த்து கொண்டிருக்க, பலிபீடத்தில் என்ன பேசுகிறது கவனித்துக் கொண்டிருக்க. நியாயாதிபதி என் சிந்தனை அறிகிறவர். அந்த நியாயாதிபதி உங்களை என்னை தண்டிக்காம சபையை உயர்த்தி உங்களை ஆசீர்வதிப்பதற்கு கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. அமைதியில் ஆவியான இருதயத்தில் மறைந்திருக்க குணமே உங்களுக்கு அலங்கரிக்கப்படுவதாக. அதுவே தேவனுடைய பார்வையிலே விலையேற பெற்றது. கரத்தை தட்டி விலையேற பெற்றது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க. நூறு பவுன் கோல்டு ஒன்றும் கண்டொന്നും மயங்கொன்னும் கூட அது அக்காமார்கள் தங்க சத்தம். சிலவங்களுக்கு ஒரு ஐடியெல்லாம் உண்டு. பையன் அப்படி அங்கண்டு கல்யாணம் பண்ணி பையன் இப்படி வந்து சேரணும், இப்படி கல்யாணம் பண்ணி அங்கே போய் சேரணும். ஒரு நூறு பவுன் கோல்டும் கிடச்சி, கொஞ்சம் பணமும் கிடச்சி, வாழணும் சந்தோஷம். அதெல்லாம் நடக்காதுங்க. எத்தனை பவன் கொண்டு வந்தாலும், எத்தனை சொத்து கொண்டு வந்தாலும் கர்த்தர் நிம்மதி தராவிட்டா எல்லாம் வேஸ்ட்டுங்க, எல்லாம் வேஸ்ட்டுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பெண் வீட்டு கல்யாணம் அதே சபை போதகர் நடத்தி கொடுப்போம். அதுதான் உண்மை, அதுதான் உண்மை. பெண் வீட்டு கல்யாணம். ஹல்லேலூயா. அதில் வந்து சில வேளை நீங்கள் என்ன நினைச்சாலும் சரி, அதில் வேற ஒரு ஆள் தலையிடக்கூடாது. ஒரு சின்ன என்கேஜ்மெண்டாலும் சரி, அவங்க தான் நடத்தணும். அவங்க டைமை கேட்டு நீங்கள் நடத்தி பாருங்கள், ஜெபத்தோட நல்லா இருக்கும். தவறு பண்ணக்கூடாது. ஹல்லேலூயா. தேவன் நம்மை பாதுகாத்து கொண்டிருக்கா. ஒரு சின்ன வசனத்தை படித்து முடிக்க போகிறோம். அலங்கரிப்பல்ல, அது நமக்கு வர நாளில் நம்ம திருவிருந்திலெல்லாம் பார்க்கலாம். அதே பேதுரு புஸ்தகத்தில் ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதை படிக்கலாமா? நீங்களோ உங்களை அந்தகாரத்தில் நின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளிவிடத்தை வரவழைத்துட புண்ணியங்களை அறிவிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாய் இருக்கிறீர்கள் இப்போது. அல்லேலூயா. எங்கிருந்து மீட்டெடுத்தானா? உங்களை அந்தகாரத்திலிருந்து. அல்லேலூயா. இப்ப மீண்டும் அந்தகாரத்துக்கு போறீங்களா மக்களே? ஆமென். உங்களை அந்தகாரத்திலிருந்து மீட்டு ஆச்சரியமான ஒளியாய தேவனிடத்தில் சேர்க்கும்படி உங்களை மீட்டெடுத்திருக்கிறார். பத்தாண்டுகள் ஆராதித்து ஜெபித்து துதித்து கற்றுக்கொண்ட வேத வசனத்தை எடுத்துக்கொண்டு நீங்கள் மீண்டும் அந்தகார கிரியைக்கு போனால் தப்ப முடியுமோ? ஆமென். ஒரு பிள்ளை பத்தாம் கிளாஸ் வரை படித்து விட்டு படிக்க முடியல என்று சொல்லி மீண்டும் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல போய் படித்து வான்னு சொன்னா தாங்க முடியுமா? தாங்க முடியுமா? அப்ப உங்களுக்கு கற்றுக் கொடுத்ததெல்லாம் எங்கே? உன் அப்பா சொன்னா சொல்லணும், அம்மா சொன்னா சொல்லணும். நான் பரிசுத்த திருமணத்துக்கு ஆயத்தமா இருக்கிறேன் அம்மா, பரிசுத்தம் உள்ள நல்ல ஒரு பூரணமான புருஷன் என்னை கல்யாணம் பண்ணும் வரை காத்திருப்பேன். பிரைசலாம், பிரைசலாம், பிரைசலாம். என்னை வசனத்தில் நீ வளர்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு நல்ல ஒரு மரம் விருட்சமாக்கும். நீ நல்ல ஒரு பெண் வரட்டும், காத்திருப்பேன் அப்பா. எனக்கேற்ற ஒரு ஸ்திரீயை கர்த்தர் தருவா, எனக்கேற்ற ஒரு நல்ல மகளை தருவா, எனக்கேற்ற பிள்ளை. நீ பரிசுத்தமா இருக்கணும், நீ ஜெபத்தில் இருக்கணும், நீ சபையில வந்தாலும் சினிமான்னு பார்க்க கூடாது. உன் இருதயம் பரிசுத்தமாய் வாழணும். முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசு கழிஞ்ச உன்னை யாருக்கும் வேண்டாம். உன்னை ஒரு பெண்ணும் திரும்பி பார்க்க, யாரும் திரும்பி பார்க்க மாட்டாங்க. சாதா கிளையை போல செடியை போல தள்ளப்படுவாய். ஆமே, ஆமே. யாருக்குமே வேண்டாம். உனக்கு ஒரு நல்ல பெண் ஏற்ற வயசுல வேணுமா? உன் ஜெபம் எங்கே? உன் துதி எங்கே? கண்ணீர் எங்கே? பரிசுத்தம் எங்கே? மீட்பு எங்கே? பெண்ணு கட்ட வேண்டும், பெண்ணு கட்ட வேண்டும். அல்லேலூயா. ஒரு நாளாவது பரிசுத்தத்தை அழுது இருக்கிறியா? ஒரு நாளாவது கண்ணீரோட நீ ஜெபித்திருக்கிறியா? சபைக்குள்ள வரும்போது என்ன பரிசுத்தமாக்குன்னு ஒரு நாளாவது ஜெபித்திருக்கிறியா? அல்லேலூயா, அல்லேலூயா. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், alankaaram அல்ல, உனக்கேற்ற புருஷனை கர்த்தர் தரும் வரை அமைதலோடு காத்திருந்து கிறிஸ்துவ நாமத்தை உயர்த்து. ஆமென், ஆமென். அந்த நாள் வருகிறதா?
புருஷன் கிடைச்சுன்னு சந்தோஷப்படாத மக்களே, அந்த நாள் வருகிறதா எனக்கு ஒரு அழகான மனைவி கிடைச்சுன்னு சந்தோஷப்படாத. இதை நன்றாய் நடத்தி தருவதற்கு என் ஆண்டவர் கூட வேணும். என் திருமண வாழ்க்கையை நடத்தி தர என் ஆண்டவர் கூட வரணும். என் திருமணம் ஆன முதலே என் மனைவியோடும் என்னோடும் இருந்து திருமணத்தை நடத்தி தர வேண்டும். இந்த கடைசி காலத்துல அதுதான் அவனுக்கு பாக்கியம். அவ வீட்டோடு இருந்து சமைத்து உன்னை ஆதரித்து தேற்றி சரீர சுகத்தினாலும் எல்லாவித நன்மைகளினாலும் உன்னை ஆற்றி தேற்ற ஒரு பெண் கிடைத்தால் உனக்கு பாக்கியம். ஆமென். அதை போல உன் குணத்தை அறிந்து நோயோ துன்பமோ பாடுகளோ வேதனையோ கஷ்டமோ உபத்திரமோ அதுல இடைப்பட்டு உன்னை ஆதரிக்க ஒரு புருஷன் கிடைச்சா உனக்கு பாக்கியம். அதுக்காக நீங்க ஜெபிங்க. கர்த்தர் ஏற்ற துணையை தந்து உங்களை நடத்துவா. இன்றைய கர்த்தருடைய வசனத்துக்கு நேரே நாம் எல்லாரும் எழும்பி நிற்போம்.